பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிறிஸ்துவ தேவாலயத்தில் பிரச்சாரம் செய்து பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற வேட்பாளர் திரு பொன் பாலகணபதி வாக்கு சேகரித்தார். ஆவடியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் இன்று தமிழ் புத்தாண்டு சிறப்பு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. அதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி பாஜக வேட்பாளர் திரு பொன் பாலகணபதி கலந்து கொண்டு தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பேசிய அவர், தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களிடத்தில் உள்ளது போல் மூன்று நாட்களுக்கு பிறகு உயிர்த்தெழுந்த இயேசுவை போல் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஆதரவாக நான் இருப்பேன். உங்களை நோக்கி நான் வருவேன். என்னுடைய வெற்றிக்காக நீங்கள் ஆண்டவரிடத்தில் முழங்காலிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஆவடி பகுதியின் முழு வளர்ச்சிக்கு நான் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்றார். நீண்ட நாள் கோரிக்கை உங்களுக்கான கல்லறை தோட்டத்தை அமைக்க முயற்சி எடுப்பேன் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்து அவர் வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
இந்த பகுதி எப்படியோ டெவலப்மெண்ட் ஆக வேண்டிய ஒரு பகுதி. எவ்வளவு நெரிசல் மிகுந்து பல்வேறு கோரிக்கைகளோடு இன்றைக்கு வரைக்கும் வாக்குறுதிகள் இதே இடத்தில் நிறைய பேர் கொடுத்திருக்கலாம். எத்தனையோ தலைவர்கள் வரும்பொழுது இதே இடத்தில் அதே விஷயத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் மீண்டும் மீண்டும் சொன்னது போல, எனக்கு இந்த விவிலியத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. விவிலியத்தின் மீது நம்பிக்கை உண்டு. என்னோட வாழ்க்கை.
நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நல்ல மனிதனின் நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும். கைவிடாத தெய்வம். இந்த நாள் தொடங்கி அவர் எங்கு சென்றாலும் எல்லோரும் அவரோடு இருப்பதாக. சீக்கிரத்தில் ஜெயத்தை கொண்டாட கிருபை செய்யுங்க. உங்க மகனோடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்க.
துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் சேர்ந்து பாடு, ஹல்லேலூயா போற்றி பாடு.